Hi, hello, welcome to Popcorn Reel. நம்மளுடைய பாப்கார்ன் ரீல வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல இருக்கும். இன்னைக்கே வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சுவாரஸ்யமான சினிமா செய்திகள்லாம் உங்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம். கிரியும் நிறைய செய்திகள் வச்சிருக்கீங்க இல்லையா?
எஸ், நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம்.
வாங்க ஷோக்கு போகலாம். கிரி, நம்மளுடைய வாட்ஸ்அப் சினிமா செக்மெண்ட்ல நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நியூஸா வந்து ரஜினிகாந்த் சாருடைய நியூஸ் தான் சொல்ல போறோம். ரஜினிகாந்த் சார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய லைனப்ல ரெண்டு நியூஸ் வந்து இருக்கு. ரெண்டு நியூஸ் அப்படின்னு சொல்றதை விட ரெண்டு படங்கள் அவருடைய கையில இருந்துட்டு இருக்கு.
எஸ், ஒன்னு வந்து லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷன்ல, இன்னொன்னு வந்து
கூலி வேட்டையன், அதாவது டிஜே ஞானவேலுடைய டைரக்ஷன்ல உருவாகிட்டு இருக்கக்கூடிய வேட்டையன். இப்ப கூலி அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே வந்து டைட்டில் டீசர் வெளியிட்டு இருந்தாங்க கிரி, ரொம்பவே நல்லா இருந்தது. லோகேஷ் கனகராஜுக்கே உரித்தான ஒரு சிக்னேச்சர் அதுல இருந்தது. என்னன்னா அவருடைய முந்தைய படங்கள் எல்லாம் ஆயுதங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணுவார் இல்லையா, இந்த படத்துல வந்து ரோலக்ஸ் அப்படிங்கிற மாதிரியே வாட்சை வந்து பயங்கரமா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அண்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. பழைய பாடல்கள் எல்லாம் வந்து அவர் வந்து மக்களுக்கு ட்ரீட்டா கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லுவோம். இப்போ இதோடைய ஷூட்டிங் அப்டேட் தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா இப்போ வேட்டையனுடைய ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு அவர் வந்து கொஞ்சம் இப்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ரஜினிகாந்த். இப்போ வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. சேட்டலைட் வந்து சன் நிறுவனம் வந்து கைப்பற்றி இருக்காங்க. அண்ட் வந்து ஓடிடி வந்து அமேசான் வந்து கைப்பற்றி இருக்கிறதா இப்போ அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சீக்கிரமே மத்த அப்டேட்லாம் அனௌன்ஸ் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு முக்கியமா சொல்லியே ஆகணும், கூலி படத்தோடைய செட் ஒர்க்கும் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ஸோ லோகேஷ் கனகராஜ் அண்ட் ரஜினிகாந்த் இந்த காம்போல படத்துக்காக எல்லாருமே வெயிட்டிங்ல இருக்காங்க. சிவகார்த்திகேயன் அண்ட் AR Murugadoss இந்த காம்போல SK23 படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. படம் பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் கூட அப்பப்ப ஒன்று ரெண்டா வந்துட்டு இருக்கு. அண்ட் இப்போ முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு படத்தோடைய காஸ்டிங் பத்தி. யார் இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார்பட்டா பரம்பரை படத்துல டான்சிங் ரோஸ் கேரக்டர்ல நடிச்சாரு இல்லையா ஆக்டர் ஷபீர், அவரு வந்து ஒரு முக்கியமான ரோல்ல வந்து சைன் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா
அண்ட் இன்னொருத்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா AR Murugadoss படத்துல அவர் ஆல்ரெடி வந்து நடிச்சிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வித்யுத் ஜாம்வால் வந்து படத்துக்கு வந்து சைன் பண்ணியிருக்காரு. பட் நெகட்டிவ் ஷேடா என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வந்து தெரியல.
துப்பாக்கிலேயே வந்து வித்யுத்தை பார்த்துட்டு யாரா இந்த ஹேண்ட்ஸமான வில்லன் அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொன்னாங்க. ஸோ இந்த படத்துல துப்பாக்கி மட்டும் இல்ல அஞ்சானும் சொல்லுவோம்.
துப்பாக்கி மட்டும் இல்ல, நாங்க வந்து அஞ்சானும் சொல்லுவோம்
பட் அந்த ஹேண்ட்ஸம் வில்லன் அப்படிங்கும் போது துப்பாக்கி தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு.
வில்லன்.
அண்ட் AR முருகதாஸோட காம்போ வேற.
okay okay,
ஸோ ஆப்வியஸ்லி அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு ரோலா தான் இருக்கும். சிவகார்த்திகேயன் அண்ட் ராஜ்குமார் பெரியசாமி இவங்க ரெண்டு பேரோட காம்போல அமரன் படத்தினுடைய ஷூட்டிங்கும் வந்து லாஸ்ட் வீக் தான் முடிஞ்சுதா நமக்கு வந்து செய்தி வந்துச்சு.
லாஸ்ட் முடிஞ்சிருக்கு. இந்த படத்தை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் வந்து தயாரிச்சிருக்காங்க.
எஸ்,
இப்போ வந்து SK23யும் வந்து பிரம்மாண்டமா ஒரு 200 crores தாங்க கம்மியா பட்ஜெட்ல ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ரெண்டு படத்துக்கும் வந்து பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து AR Murugadoss வந்து ஆக்ஷன் ஃபிலிம் கொடுக்கறதுல அதே மாதிரிதான் இந்த ஃபில்மும் இருக்கும்னு சொல்லப்படுது. எஸ்கேக்கு வந்து இப்போ ஏறுமுகத்துலதான் போய்கிட்டு இருக்கு சினிமா பயணம். அந்த வகையில இப்பதான் அவருடைய பையனும் குட்டி பையன் பிறந்திருக்காங்க.
எஸ், நியூ டேடி ஆயிருக்காரு மறுபடியும்.
மறுபடியும்
அதனால அடுத்தடுத்து படங்களும் வந்து பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள் சிவகார்த்திகேயன்.
நம்மளுடைய இயக்குனர்கள்லாம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, பாலிவுட் வரைக்குமே கலக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஏஆர் முருகதாஸும் வந்து பாலிவுட்ல களம் காண போறாரு. அட்லிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் அவர் வந்து ஏற்கனவே ட்ரையும் பண்ணிட்டு இருந்தாரு.
எஸ்
இப்போ வந்து சல்மான் கான் வச்சு லீட் ரோல்ல வச்சு இப்போ ஒரு ஃபிலிம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபிலிம் வந்து சிக்கந்தர் அப்படின்னு கூட டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஃபில்முடைய ஷூட்டிங் அப்டேட் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஃபிலிம்ல சத்யராஜ் சார் அண்ட் வந்து ராஷ்மிகா மந்தனா வந்து இன்னொரு லீடா நடிக்கிறாங்க. அண்ட் சத்யராஜ் சார் தான் வில்லன் அப்படின்னு சொல்லப்படுது. பாலிவுட்ல நம்ம இண்டஸ்ட்ரியில போய் தான் இப்போ வந்து எல்லாருமே கலக்கிட்டு இருக்காங்க போல கிரி.
எஸ், அதே மாதிரி சிக்கந்தர் படம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸோட இருக்கக்கூடிய ஒரு படமா வந்து தயாராயிட்டு இருக்கு.
ஆக்சுவலா
கிட்டத்தட்ட ஏர்கிராஃப்ட்ல வந்து 33,000 ஃபீட்ல வந்து ஒரு ஃபைட் சீன் எல்லாம் கூட வந்து படக்குழு வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து 2025 ஈத்க்கு வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அதோட வந்து சிக்கந்தர் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஃபிலிம் அப்படின்னு சொல்லி ஏஆர் முருகதாஸ் வந்து பல இடங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்பதான் வந்து SK23 உடைய ஷூட்டிங்லாம் வந்து முடிச்சிருக்கிறாரு. ஆன் ப்ராசஸ் வந்து சிவகார்த்திகேயன் போர்ஷன் இல்லாம மத்தவங்களுடைய போர்ஷன்ஸ்லாம் வந்து இப்போ கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜூன் 18 வந்து இதோடைய ஷூட்டிங் வந்து பிளான் பண்ணிருக்காங்க. அதுவும் இங்க இல்ல, மும்பைல பிளான் பண்ணிருக்கிறதா வந்து இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. பட் எஸ்கே அதை முடிச்சுட்டு உடனே வந்து இவர் இதுல போகிறாரு. இவ்வளவு நாள் வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து படம் கொடுக்கலன்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் அது இருக்காது அப்படின்னு சொல்லி
அடுத்தடுத்த ஏஆர் முருகதாஸோட அந்த சைட்ல இருந்து அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
அதுவும் சும்மா அப்டேட்ஸ்லாம் இருக்காது, ஃபேன்ஸ்லாம் அப்படியே பயங்கர தீயா இருப்பாங்க அந்த அப்டேட்ஸ்லாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து சிவகார்த்திகேயன், இன்னொரு பக்கம் வந்து சல்மான் கான்.
இன்னொரு பக்கம் பாலிவுட் சைடு
நித்திலன் சாமிநாதன் அண்ட் விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேரோட காம்போல மகாராஜா படத்தினுடைய ட்ரெய்லர் நேத்து ஈவினிங் சரியா 5 மணிக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்து விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா அந்த ட்ரெய்லரை வந்து செலிப்ரேட் பண்றாங்க, பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய முன்னோட்டத்தை ஏற்கனவே எங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புர்ஜ் கலிஃபாவோட அந்த டவர்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
புர்ஜ் கலிஃபா
ஷாருக் கானோட பர்த்டே எல்லாம் வந்து எப்பயுமே அந்த டவர்ல தான் நாங்க வந்து பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே ஷாருக் கான் அப்படின்லாம் எப்பவும் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டவர்ல தான் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட மகாராஜா படத்தினுடைய முன்னோட்டத்தையும் வந்து இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டவர்ல வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது கமல்ஹாசனுடைய விக்ரம் படத்தோடைய ட்ரெய்லர் தான் அங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ விஜய் சேதுபதியோடைய மகாராஜா படத்தோடைய ட்ரெய்லர் தான் அங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
எஸ்.
இது ரொம்ப பெருமையாவும் இருக்கு. நித்திலன் சுவாமிநாதன் சொல்லும் போது குரங்கு பொம்மை அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்திருந்தாரு. பயங்கரமா நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நல்ல வரவேற்பும் கிடைச்சது.
எஸ், அதாவது இந்த குரங்கு பொம்மை படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் ஓரியன்டா வந்து விமர்சன ரீதியா நல்ல ஒரு வரவேற்பு அந்த படத்துக்கு வந்து கொடுத்திருந்தாங்க.
நல்ல வரவேற்பு.
அண்ட் மகாராஜா படத்துல வந்து அனுராக் காஷ்யப், அப்புறம் வந்து அபிராமி, மம்தா மோகன்தாஸ் இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க.
மம்தா மோகன்தாஸ்.
ஸோ படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தியேட்டர்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
பொதுவா இப்பெல்லாம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து மலையாள படங்களுக்கு தான் வந்து பயங்கர வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. சமீபத்துல ஏகப்பட்ட மலையாள படங்கள் ரிலீஸ் ஆச்சு,
எஸ், பிரேமலு, ஆவேசம், மஞ்சுமல் பாய்ஸ், அந்த லிஸ்ட் வந்து அப்படியே நீண்டிக்கிட்டே போகுது.
நீண்டுகிட்டே போகுது. அந்த வகையில வந்து சமீபத்துல ஆவேஷம் அப்படிங்கிற ஒரு ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஃபகத் ஃபாசில் வந்து லீட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஃபகத் ஃபாசில் தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து ஓடிடிலையும் நல்ல வரவேற்புல இருக்கு. இப்போ டாப் 10ல அதுவும் வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த படத்துல நடிச்சவங்க எல்லாம் இப்போ ஒன்னா வந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
அகெயின் ஒரு டீம் அப் ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஃபார்ம் பண்ணிட்டு எகெயின் வந்து ஒரு ஃபிலிம் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இந்த ஆவேஷம் ஃபிலிமை வந்து டைரக்ட் பண்ணது வந்து ஜித்து மாதவன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அவர் தான் இந்த ஃபிலிமையும் டைரக்ட் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆவேஷம் ஃபிலிம்ல வந்து ஒரு வார்டன் கேரக்டர் ஒருத்தர் வருவாரு. அந்த வார்டன் கேரக்டர்ல நடிச்சிருந்தவர் தான் இந்த ஃபிலிம்ல வந்து அசிஸ்டன்ட் டிரெக்டராகவும் பண்றதா சொல்றாங்க.
ஓ, சோ அவர் தான் டெபியூட்டா பண்ண போறாரு.
ஆமா, பண்ண போறாங்க.
ஓகே,
பட் ஃபாஃபா தான் இந்த படத்தையும் வந்து ப்ரொடியூஸ்
ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. எஸ், ஃபகத் ஃபாசில் அண்ட் ஜித்து மாதவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த படத்தையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ ஆவேசம் படத்தினுடைய அதே டீம் மறுபடியும் வந்து டீம் அப் ஆயிருக்காங்க அப்படிங்கறதுனால படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்க் ஆண்டனி படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வச்சு டைரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய படம் தான் குட் பேட் அக்லி. படம் பத்தின அப்டேட் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அஜித் வந்து இப்போ குட் பேட் அக்லி அந்த படத்தினுடைய ஷூட்டிங்ல தான் இருக்காரு. அண்ட் இந்த படம் பத்தின முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்டர் சுனில் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல வந்து நடிக்க இருக்காரு. ஆல்ரெடி ஜெயிலர் படத்துல அவர் வந்து சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருந்தாரு. நிறைய பேரோட கவனத்தை அந்த படத்துல வந்து அவர் ஈர்த்திருந்தாரு. அடுத்தடுத்த ஆக்டர் சுனில் வந்து நிறைய படங்களுக்கு வந்து சைன் பண்ணியிருக்காரு.
ஆக்டர்.
அவர் ஒரு மலையாளம் ஆக்டரா இல்ல அவர் வந்து ஒரு தமிழ் ஆக்டரா அப்படின்னு நமக்கே டவுட் வர அளவுக்கு எல்லா மூவிஸ்லயும் பாத்தீங்கன்னா அவரை இப்ப நம்மளால பார்க்க முடியுது. ஆக்டர் சுனில் இப்போ இந்த மூவிலையும் வந்து சைன் பண்ணிருக்காரு. அவரோட ரோல் என்ன அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்ம இண்டஸ்ட்ரியே வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஃபிலிம் அப்படின்னு சொன்னா தங்கலான்னு நான் சொல்லுவேன். ப ரஞ்சித்தோடைய தயாரிப்புலையும் ப ரஞ்சித்தோடைய டிரெக்ஷன்லையும் ரொம்ப நாளா வந்து மக்கள் மட்டும் இல்ல அவருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு ரிலீஸ்க்காக. நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ், தங்கலான் சொல்லும் போதே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு அது தங்கலான் தான். தங்கலான்னு வச்சுக்கும் போதெல்லாம் வெயிட்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமா எல்லாரும் வந்து அந்த படத்துக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த வகையில வந்து இப்போ ப ரஞ்சித் வந்து இந்த படத்துல இருந்து நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, ஜி பிரகாஷ் தான் அந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணிருக்கிறாரு.
மியூசிக்.
ஸோ மியூசிக் சைட்ல இருந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்றேன் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் கிடைச்சிருக்கு. பட் இந்த ஃபிலிம் வந்து விக்ரமுக்கும் அவருடைய கரியர்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஃபிலிமும் கூட. ஏன்னா இந்த படத்துல இருந்து மேக்கிங் வீடியோலாம் ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்க, பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அவர் உடல் அளவுலையும் சரி, அவங்க வந்து மத்த அந்த ஸ்டண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
எஸ்,
பா ரஞ்சித் வந்து பொதுவாகவே நல்ல நல்ல படங்கள் தான் வந்து சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு இல்லையா? அந்த வகையில இந்த படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கோலார் சுரங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கதையை தான் அவர் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. சோ இதுவும் ஒரு பயனுள்ள படமா தான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சோ பா ரஞ்சித்தோடைய படம்னா சும்மாவா?
அதுவும் விக்ரம் இருக்காரு. விக்ரம் ஒவ்வொரு படத்துக்கும் எவ்வளவு மெனக்கெடுவாரு. அந்த டெடிகேஷன் லெவல் அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அதுக்கான அந்த முயற்சியில இருப்பாங்க. பட் வந்து விக்ரம் அண்ட் கமல் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த டெடிகேஷன் லெவல் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா வேற. ஸோ விக்ரம், பாரஞ்சித் இந்த கூட்டணியில வர தங்கலான் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
2017ல ரிலீஸ் ஆன படம் தான் வந்து thappattam. முஜிபுர் ரஹ்மான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தினுடைய போஸ்டர் ரிலீஸ் அந்த சமயத்துல ஆகும் பொழுதே பயங்கரமா வந்து எல்லாரும் அந்த போஸ்டரை வச்சு நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணாங்க.
கிரியேட் பண்ணாங்க,
பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு அந்த போஸ்டர் கூட. இப்ப நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்தினுடைய ஃபீமேல் லீட் என்ன பண்ணுவாங்க, இளநீல வந்து ஸ்ட்ரா போட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க. மேல் லீட் வந்து அந்த ஸ்ட்ரால இருந்து இன்னொரு ஸ்ட்ரா கனெக்ட் பண்ணி குடிக்கிற மாதிரியான ஒரு ஃபன்னியான போஸ்டர் மாதிரி தான் அது பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுது.
தெரிஞ்சிருக்கும்,
ஸோ இப்போ இந்த போஸ்டரை எக்ஸ் வலைதளத்தினுடைய CEO ஆன elon musk என்ன பண்ணிருக்காரு, ஒரு ஃபன்னியான மீமை வந்து அவரே கிரியேட் பண்ணியிருக்காரு. அதாவது thappattam படத்தினுடைய அந்த போஸ்டரையும் வச்சு அதே மாதிரி ஆப்பிள் நிறுவனத்தோட அந்த ஏஐ வந்து எல்லாரும் திருடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டரை வந்து அவரே அந்த மீமை வந்து கிரியேட் பண்ணி அதை போஸ்டரா வந்து எக்ஸ் வலைதளத்துல ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
பண்ணிருக்காரு,
elon musk அப்படின்னு வரும்பொழுதே எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி அதை அப்படியே ஃபன்னியா லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து டீல் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
டீல் பண்ணுவாங்க.
ஸோ அவர் இந்த படத்தினுடைய போஸ்டரை எந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்காரு அண்ட் அதை வச்சு ஒரு மீம் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது சமூக வலைதளத்துல இப்ப பயங்கர
இப்போ வைரலாவும் போயிட்டு இருக்கு. இந்த படத்தை தயாரிச்சது வந்து ஆதம் பாவா.
எஸ்
அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இதை ரீஷேர் பண்ணி எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓ
இந்த
படம் ரிலீஸ் ஆன சமயத்துல கூட அவர் அவ்வளவு பெருமைப்பட்டிருப்பாரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
தெரியல, பட் இப்போ
பட் இப்ப elon musk வந்து அந்த போஸ்டர் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் பயங்கர பெருமையா ஃபீல் பண்றாரு.
இந்த மந்த் வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள்ல ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்க அண்ட் வந்து பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொன்னா கல்கி தான் நம்ம சொல்லி ஆகணும்.
கல்கி.
அண்ட் வந்து இது பாலிவுட்ல இருக்கக்கூடியவங்களும் நடிச்சிருக்காங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களும் நடிச்சிருக்காங்க. அண்ட் நம்ம இண்டஸ்ட்ரியில உலக நாயகனா வலம் வரக்கூடிய கமல்ஹாசனும் வந்து லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. கொஞ்சம் ரோல் தான் நான் வரேன், ஆனா நான் வந்து பெரிய அளவுல வந்து வருமானம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவரே வந்து பெருமையா பல இடங்கள்ல வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஃபில்மோடைய ட்ரெய்லர் அப்டேட் தான் இப்போ நம்ம சொல்ல போறோம்.
எஸ்
ட்ரெய்லர் வந்து ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரெய்லர் வந்து பயங்கரமா வைரல் ஆகுறது மட்டும் இல்லாம யூடியூப்ல ட்ரெண்டிங் நம்பர் 1ல வந்து இப்போ இடம் பிடிச்சிருக்கு. இதுதான் வந்து டாப்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஃபிலிம்ல வந்து அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காங்க. அண்ட் நாகஸ்வினுடைய டைரக்ஷன்ல அண்ட் வந்து பிரபாஸ் தான் வந்து லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு ஏற்கனவே.
எஸ் அது மட்டும் இல்லாம அமிதாப் பச்சன், நீங்க சொன்ன மாதிரி அமிதாப் பச்சன் வந்து நடிச்சிருக்காரு, கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு, தீபிகா படுகோன் நடிச்சிருக்காங்க.
திஷா பட்டானி வந்து நடிச்சிருக்காங்க. பயங்கர ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவோட.
பெரிய நட்சத்திர பட்டாளங்களே வந்து இந்த ஃபிலிம்ல நடிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம வந்து சொல்ல போறது நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து சனா அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தோஷ் நாராயணன் வந்து இசை இண்டஸ்ட்ரியில வந்து முக்கியமான இடத்துல இருந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ பாலிவுட்ல இந்த ஃபிலிம் மூலியமா வந்து களம் காண இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரெய்லர்லயுமே அவர் மியூசிக் வந்து பயங்கரமா தெரிஞ்சது.
எஸ், அண்ட் தமிழ் மட்டும் இல்லாம நிறைய தெலுங்கு மூவிஸ்க்கும் பாத்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் வந்து இசையமைச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நாகாஸ்வின் வந்து இவரை வந்து காஸ்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
தேர்வு செஞ்சிருப்பாரு.
ஸோ ஒட்டு மொத்தமா இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அந்த வெயிட்டிங்ல எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா பெரிய பட்ஜெட்ல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து படத்துல நடிக்கிறாங்க அப்படிங்கும்பொழுதே அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
டிரெக்டர் சுப்புராமுடைய டிரெக்ஷன்ல வித்தார்த் அண்ட் வாணி போஜன் இவங்க ரெண்டு பேரோட நடிப்புல போன வாரம் ரிலீஸ் ஆன படம் தான் வந்து அஞ்சாமை.
அஞ்சா
நீட்டுக்கு எதிரான ஒரு கருத்தை மையமா வச்சு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. படம் முடிச்சுட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வர எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கண்ணு கலங்குற மாதிரி தான் வெளியே வராங்க. நீட்டுக்கு எதிரான ஒரு கருத்தை மையமா வச்சுதான் படத்தினுடைய கதை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. விமர்சன ரீதியா படத்துக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ரிலீஸ் பண்ணி
கார்த்திக் மேத்தாவோட வரிகள்ல RR hero song வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ராகவ் பிரசாத் வந்து இந்த ஃபிலிமுக்கு வந்து மியூசிக் அமைச்சிருக்காரு. இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப சென்டிமெண்டலா எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு இன்டென்ஸான டெப்த் இருக்கு இந்த ஃபிலிம்ல.
எஸ்.
ஸோ இந்த ஃபிலிமுக்கு வசூல் வந்து பெரிய அளவுல இல்லை, பட் வந்து விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பு தான் பெற்றுட்டு வருது. ஏன்னா நீட்டுக்கு எகேன்ஸ்டா வந்து நம்மளும் வந்து பல குரல்கள்லாம் வந்து எழுப்பிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில அஞ்சாமை ஃபிலிமும் வந்து போன வாரம் ரிலீஸ் ஆனாலும் இந்த வாரம் வரைக்கும் வந்து தேட்டர்ஸ்ல நின்றுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஃபிலிம்ல இருந்து இப்போ சாங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். நம்மளுடைய பாப்கார்ன் ரீல் ஷோல நிறைய சினிமா சார்ந்த செய்திகள்லாம் பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி வேறொரு ஷோல சந்திக்கலாம். Until then, bye from Brinda.
And Girija. இந்த நிகழ்ச்சி பாப்கார்ன் ரீல்.
ఈ రోజు వేడుకగా ఉంటుంది ఉంటుంది, నాచేంగే అప్ని ఉఠా కర్కే లుంగి. ఈ రోజు వేడుకగా ఉంటుంది ఉంటుంది, నాచేంగే అప్ని ఉఠా కర్కే లుంగి.